கல்யாணம் முடிஞ்ச உடனே நானும் வினோத்தும் பெங்களூர் கிளம்பிட்டோம். பெங்களூர் போய் என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு தான் யோசிச்சேன். வினோத் எனக்கு முன்னாடியே ஒரு செவன்டீன் தௌசண்ட் ரெண்ட்டில் ஒரு வீடு பார்த்து வச்சிருந்தாங்க. அங்கே வந்து பைக் பார்க்கிங் கிடையாது, அது எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நாங்கள் பைக்லாம் வாங்கிட்டோம். புது பைக் வெளியில் நிற்கிதேன்னு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. வீடும் பெருசாக வந்து இப்போ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாகவே எங்களுக்கு இல்லை, புதுசாக கல்யாணம் ஆன எங்களுக்கு. அதனால வேறு வீடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு மாசத்துலேயே வேறு வீடு பார்த்துட்டு ஓனர்கிட்ட போய் பேசினா, இல்லை நீங்கள் ஒரு மாசத்துல காலி பண்ணாலும் மூணு மாசத்துல காலி பண்ணாலும் ஒரு வருஷத்தில் காலி பண்ணாலும் ஒரு மாதம் ரெண்ட்டை வந்து நான் பிடிச்சிட்டு தான் வந்து நான் கொடுப்பேன் அப்படின்னு, பெங்களூர் ரூல்ஸ் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஓனர் கொஞ்சம் மனசு வச்சிருந்தா எங்களோட அட்வான்ஸாக ஃபுல்லாகவே கொடுத்துருக்கலாம், ஆனால் கொடுக்கல. அப்புறம் அடுத்த மூணு மாசத்துலேயே நாங்கள் வீடெல்லாம் காலி பண்ணிட்டு கிளம்புறதுக்கு போர்ட்டர் புக் பண்ணால் அதில் எட்டாயிரம் ரூபாய் கேட்டாங்க ஏற்றி இறக்கிறதுக்கு. ஏன்னா பக்கத்து தெருவில் தான் வீடு பார்த்துருந்தோம். அந்த வீடு எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னு பெருசாக இருக்கேன்னு சொல்லி தான் நாங்கள் அங்கே போனோம். அப்புறம் பார்த்தா மாடியில் செடி வைக்கக்கூடாது, வாசலில் செடி வைக்கக்கூடாது, வாசலில் துணி காய வைக்கக்கூடாது, இந்த டைமில் தான் நீங்கள் வெளியில் வரணும், இந்த டைமில் தான் உள்ளே வரணும், நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் மேலே வரக்கூடாது, கீழே நீங்கள் வந்து வாங்கிக்கணும், நிறைய ரூல்ஸ் போட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நாங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி அதே வீட்டில் தான் இப்போவுமே இருக்கோம். கரெக்டாக ஒன் இயர் முடியுது. பெங்களூரில் ரெண்டல் அக்ரிமெண்ட் ஒன் இயருக்கு தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஒன் இயர்க்கு அப்புறம் நம்ம தான் ரினிவல் பண்ணணும். அவங்க நினச்சாங்கன்னா நம்ம அந்த வீட்டில் இருக்கலாம், அப்படி இல்லையா நம்ம ஒன் மந்த் ரெண்ட்டை வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துட்டு நம்ம காலி பண்ணிடலாம்.